சிக்கன் ரைஸ் சாப்பிட்ட பெண் வாய் மூக்கிலிருந்து வெளியான ரத்தம். மக்களே உஷார்! நல்லா சாப்பிடுங்க என்பதை விட நல்லதையே சாப்பிடுங்க என்றுதான் இப்போது சொல்ல வேண்டிய சூழல் நிலவுகிறது. ஏனெனில் புது புது பெயர்களில் கண்டதையும் யோசிக்காமல் சாப்பிடும் ஒரு பழக்கம் நம்மிடையே அதிகரித்துவிட்டது. இன்றைய காலகட்டத்தில் நாம் சாப்பிடும் உணவு தரமானதாகவும் ஆரோக்கியமானதாகவும் இருக்க வேண்டும். ஆரோக்கியமற்ற கெட்டுப்போன உணவுகளை சாப்பிடுவது உடலில் பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சில நேரங்களில் உயிரிழப்பும் ஏற்படக்கூடும். அந்த வகையில் சென்னையில் அதிர்ச்சியூட்டும் ஒரு சம்பவம் நடந்துள்ளது. ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்தவர் மகேந்திரன். இவரது மனைவி பதுமேகலா. இந்த தம்பதிக்கு சஞ்சனா ஸ்ரீ என்ற மகள் உள்ளார். இவர் தனியார் பள்ளியில் 1ஆம் வகுப்பு படித்து வந்தார். மகேந்திரனுக்கு கல்லீரல் பிரச்சனையால் அவதிப்பட்டு வந்துள்ளார். இதனால் சென்னை அருகம்பாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அதற்காக வடபழனியில் வாடகை வீடு எடுத்து மனைவியுடன் தங்கி மகேந்திரன் சிகிச்சை பெற்று வருகிறார். இவரது மகள் சஞ்சனா ஸ்ரீ ஈரோட்டில் உறவினர் வீட்டில் இருந்துள்ளார். கடந்த 2 தினங்களுக்கு முன்பு சஞ்சனா ஸ்ரீக்கு பிறந்த நாள் வந்தது. அதனால் ஈரோட்டிலிருந்து பெற்றோரை பார்ப்பதற்காக சென்னைக்கு சஞ்சனா ஸ்ரீ அழைத்து வரப்பட்டுள்ளார். பெற்றோருடன் அவர் தங்கியிருந்திருக்கிறார். மகளின் பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக மகேந்திரன் மற்றும் பதுமேகலா சிறுமியை அங்கிருந்த கடற்கரைக்கு அழைத்துச் சென்றனர். அப்போது அங்கு கடற்கரையில் விற்பனை செய்யப்பட்ட பொரித்த மீன் மற்றும் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ஆகியவற்றை சிறுமி சாப்பிட்டுள்ளார். அடுத்த நாள் சிறுமிக்கு காய்ச்சல் ஏற்பட்டது. இதனை அடுத்து சிறுமி சஞ்சனா ஸ்ரீக்கு பெற்றோர் மருந்து வாங்கி கொடுத்துள்ளனர். இருப்பினும் சிறுமிக்கு காய்ச்சல் குறையாமல் இருந்துள்ளது. மறுநாள் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல இருந்த நிலையில் சிறுமியின் வாய் மூக்கிலிருந்து ரத்தம் வடிந்துள்ளது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த பெற்றோர் உடனடியாக சிறுமியை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு சிறுமியை பரிசோதனை செய்த டாக்டர்கள் ஏற்கனவே சிறுமி இறந்து விட்டதாக கூறியிருக்கின்றனர். இதுகுறித்து வடபழனி போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் சிறுமி சஞ்சனா ஸ்ரீயின் உடல் மருத்துவ பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த மருத்துவ அறிக்கை வந்த பிறகுதான் சிறுமியின் உயிரிழப்பிற்கான உண்மையான காரணம் தெரியவரும். ஆனால் பொதுவாகவே கடற்கரை பகுதிகள், கடை வீதிகள், ரோட்டோரங்களில் செயல்படும் ஃபாஸ்ட் ஃபுட் கடைகளில் தயாரிக்கப்படும் உணவுகள் தரமற்றவை, கெட்டுப்போனவை, நச்சுத்தன்மை வாய்ந்தவை என்று கூறப்படும் நிலையில் பெற்றோரின் அலட்சியத்தால் ஒரு சிறுமியின் உயிர் பறிபோய்விட்டது. இனிமேலாவது குழந்தைகளின் உணவு விஷயத்தில் பெற்றோர்கள் திருந்த வேண்டும்.